உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பிரச்சாரரும் ஸ்காலருமான டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுடைய உடல்நிலை குறித்து தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அவருக்காக நம்ம அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அவர் ஒரு மீட்டிங்ல போய் இறங்கி பேசினார் அப்படின்னா நிச்சயமாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஷஹது அன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி இஸ்லாத்திற்கு ஏற்கக்கூடியவர்கள் அதிகம் அதிகமாக மாறுவார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத சங்கிகள், சனியன்கள் அவருக்கு எய்ட்ஸ் நோய் வந்ததாக பரப்பி கொண்டு இன்றைக்கு வைரலாக அந்த செய்தி CNN போன்ற நியூஸ் 18 போன்ற அவர்கள் கூட இந்த செய்தியை ஒழுங்கா ஆய்வு செய்யாம, ஆராய்ச்சி செய்யாம அசிங்கத்தனமாக அவருடைய மதிப்பை அவர்களே குறைக்கிற மாதிரி என்னன்னா, இவர் வந்து தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி, இவர் வந்து இந்த நாட்டில இருந்து அங்கே ஓடி போயிட்டாரு, இவருடைய பேச்சை கேட்டு தான் ஒருத்தன் வந்து தீவிரவாதத்துல இறங்குனா என்று சொல்லி அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. ஏற்கனவே பல வீடியோ கூட நம்ம வெளியிட்டு இருக்கிறோம், நம்ம சேனல்ல நீங்க பார்க்கலாம். இங்க இருந்து போய் ஜாகிர் நாயக்கை திருப்பி கொடுங்கன்னு கேட்கறாங்க, ஆதாரத்தை நீங்க கொடுங்கன்னு மலேசியா கேட்குது. அந்த அளவிற்கு இவர்களால் ஆதாரம் சமர்ப்பிக்க முடியவில்லை. தீவிரவாதத்திற்கு எதிராக சமத்துவத்திற்கு ஆதரவாகத்தான் அவருடைய அனைத்து பேச்சுக்களும் இருக்கும். ஆனா அவர் வைக்கக்கூடிய வாத பிரதிவாதங்களுக்கு, டிபேட்டுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் இஸ்லாத்துக்கு அதிகமா போறாங்கல்ல, போறது பொறுத்துக்கிற முடியல. ஆகையால தான் இப்படியான ஒரு செய்திகளை தான் அவங்க பரப்புறாங்க. அப்ப கோலாலம்பூர்ல என்ன செய்யறாங்கன்னாக்கா, இவருக்கு வந்து இவர் உடல்நிலை சரியில்லாம இருக்கவும் அட்மிட் செய்யப்படுறாரு ஹாஸ்பிட்டல்ல. அடுத்து எங்கிருந்து நீங்க எடுத்தாங்கன்னு தெரியல, இந்த அயோக்கியர்கள் ஆதாரத்தை எங்கிருந்து எடுத்தாங்க? அப்ப கக்குறாங்க பாருங்க விஷத்தை, எப்படா அண்ணன் எப்ப சாவன் திண்ணை எப்ப காலி ஆகுங்கிற மாதிரி ஜாகிர் நாயக் எப்படா போவாரு. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சீப்பை ஒழிச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலாம்ல, அந்த மாதிரி ஜாகிர் நாயக் இருந்தா இஸ்லாத்தை ஒழிச்சிடலாமா? இதை விட நூற்றுக்கணக்கான ஜாகிர் நாயக்குகள் வருவார்கள். அவங்க குடும்பத்துக்கே எய்ட்ஸுங்கிறாங்க. எப்படி பரப்புறாங்க பாருங்க. இதுக்கு என்னடா வந்து சோர்ஸு, இதுக்கு என்னடா ஆதாரம் அப்படின்னா, இந்த சோத்து முட்டி பண்டாரங்கள் என்னன்னு கேட்டா எந்த ஆதாரம் கிடையாது. எவனோ ஒரு சங்கி ட்விட்டர்ல போட்டிருக்கிறான், ஃபேஸ்புக்ல போட்டிருக்கிறான். அந்த பாபா பண்ணாட அவன் அப்படி வச்சுக்கிறான், அவன் பேரை பாபா பஹாவுன்னு வச்சுக்கிறான். என்னென்னமோ பேர்ல இருக்கிறாங்க. அந்த பல பேர்களில் இயங்கி கொண்டு இவங்க வந்து ஐடி இவங்க பயன்படுத்தி இப்படியான விஷயங்களை என்ன செய்யறாங்கன்னாக்கா மீடியாக்களில் பரப்புறாங்க. அவன் பேஜை எடுத்து பார்த்தா எல்லாமே இஸ்லாத்துக்கு எதிராகத்தான் இருக்கும். அப்ப இவன் போட்ட ஒரு செய்தி தான் இந்த எலும்பு துண்டை கவ்விக்கொண்டு நாய்கள் வெவ்வேறு இடங்களை பல நாய்களை கூட்டிக்கிட்டு தெரியும்ல, அது போன்று சில மீடியாக்கள் இது போன்ற ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். இது வந்து கண்டிக்கத்தக்கது. இதை வந்து மலேசியாவில் உள்ள மீடியாக்களை கழுவி ஊத்துறாங்க. அவருக்கு அவருடைய வக்கீல், அவர் தரப்பு வக்கீல் இருப்பாங்கல்ல, அவர் வந்து சொல்றாரு, ஏன்டா இப்படி பண்றிய, அடாத்த அநியாயம் பண்றிய, இது இந்த உங்களுடைய நாட்டினுடைய ஆசை, அதாவது நாட்டினுடைய அந்த பேரை தான் இது கெடுக்குமே தவிர ஜாகிர் நாயக்கு ஒன்றும் ஆகாது. உலகத்துல உள்ள அனைத்து முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, இஸ்லாத்தை ஏற்றவர்கள் நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இவர்னாலதான் நான் இஸ்லாத்தை ஏற்றேன், இதற்கு முன்னாடி நான் காஃபிரா இருந்தேன், இதுக்கு முன்னாடி நான் தவறான வழியில இருந்தேன், ஜாகிர் நாயக்குடைய அந்த பேச்சை கேட்டுதான் இஸ்லாத்தை ஏற்றேன் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்து மதத்தில் இருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர்கள், அப்ப இப்படி கிறிஸ்தவத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர்கள், நார்த்திகராக இருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் இவருக்கு பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களை நேர்வழிப்படுத்தியதற்கு இவர் ஒரு கருவியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பயன்படுத்தினானா இல்லையா, அதற்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்கள் அதிகமாக இருப்பதால் ஜாகிர் நாயக்குக்கு ஒன்றுமாகாது. லா சிஃபாவு இல்லா சிஃபாவுக்க, அல்லாஹ்வுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. அவனே நோயை கொடுக்கிறான், அவனே நிவாரணத்தையும் கொடுக்கிறான். ஆகையால அவர் குணமடைந்து இன்னும் வீரியத்தோடு இந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில எடுத்து சொல்வார், எடுத்து செய்வார். ஆகையால் அதை பத்தி யாரும் கவலைப்பட வேணாம். இந்த மீடியாக்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறோம், நீங்க என்னதான் உடம்புல எண்ணெய ஊத்திக்கிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். உங்க மதத்துல வர்றவன் தான் வருவான், விலகி போறவன் போய்கிட்டே இருப்பான். ஜாகிர் நாயக்கை நீங்க இங்க இருந்து முடக்க முடியாது. நீங்க அங்க போனாலும் அவர் சமூக வலைதளங்களிலே சுற்றி சுற்றி உலா வந்து கொண்டிருக்கிற அவருடைய உரைகளை கேட்டு கேட்டு ஒரு தடவை உரை நிகழ்த்திட்டு அவர் போயிருப்பாரு. அந்த உரையை கேட்டு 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 எத்தனை பேர் இஸ்லாத்திற்கு மாறி இருக்கிறார்கள் தெரியுமா? அந்த வரலாறு உங்களுக்கு புரியுமா? உங்களால் பொறுத்துக்க. நீ சித்தாந்த ரீதியாக அடிச்சு அவரை டிபேட் பண்ணி அவரை டாமினேட் பண்ணி அவரோட நீ வாத பிரதிவாதங்களை வச்சு ஜெயிச்சு நீ சொன்னீன்னா ஓகே. இப்படி மீடியாக்கள்ல பொய் சொல்லி பரப்புறதுனால என்ன வந்துட போகுது? ஒன்றும் வராது. மேற்கொண்டு ஜாகிர் நாயக் ஆய்வு செய்வாங்க அவர்கள். திரும்பவும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய எண்ணிக்கை தான் அதிகமாகுமே தவிர ஜாகிர் நாயக்குடைய மதிப்போ மரியாதையோ குறையாது. எய்ட்ஸ்னு பரப்புரிய உனக்கெல்லாம் வந்து மனசாட்சி இருக்குதா? ஒரு நாய் பரப்புறாங்கிறக்காக அந்த நாய் போட்ட விஷயத்தை எடுத்துக்கொண்டே போட்ட ஆதாரம் நீ சொல்றியே, நீ மலேசிய கவர்மெண்ட் அபிஷியல் வெப்சைட்ல வெளியிட்டு இருக்கணும், அதை எடுத்து நீ பரப்பணும். சாதாரண நோயை முதற்கொண்டு ஒரு நாய் மாதிரி நீ எய்ட்ஸ்னு பரப்பி இருக்கிறியே. ஆகையால இவர்களெல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். மக்ருல்லா டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், மக்ருல்லாஹு, வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சியாளருக்கு நாம் சூழ்ச்சியாளன் அல்லாஹ். Allah is the biggest planner என்று சொல்வார். நீ என்ன வேணாலும் சூழ்ச்சி செய், உன்னுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் சுக்குநூறாக போய் இஸ்லாம் சுபிட்சமாக வளரும் என்பதுதான் இதிலிருந்து நாம் காணக்கூடிய செய்தி. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.